வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, நம்ம சப்ஸ்கிரைபர் ஆல்ரெடி நம்ம உளுந்து விவசாயத்தை பற்றி போட்டிருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து இது மாதிரி சார் மருந்து அளவு தெரியல அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. அவங்களுக்காகவும் இனிமேல் புதுசாக இந்த உளுந்து விவசாயம் செய்கிற விவசாயிகளுக்காகவும், ஆல்ரெடி நான் உளுந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு மகசூல் வந்து அதிகமாக வரல அப்படின்ற சொல்கிற விவசாயிகளுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். நீங்கள் ஒரு விவசாயம் பண்ணுறீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இதை ஒதுக்கி கொஞ்சம் பாருங்கள். நீங்கள் நல்ல மகசூல் எடுக்கணும்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே உங்களுக்கு டவுட் வராது. நீங்கள் வந்து உளுந்தில் அதிக மகசூல் எடுக்கணும்னா இந்த வீடியோவை உங்களுக்கு தான் கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து உளுந்து விவசாயம் பார்த்திங்கன்னா தரிசு நிலத்துலேயும் பண்ணுவாங்க. ஆல்ரெடி நெல் விதை முடிச்சுட்டு அறுவடை முடிச்சுட்டு அந்த ஈரத்தை வச்சு நெல்லை வச்சு வந்து உளுந்து விவசாயம் பண்ணுவாங்க. இந்த உளுந்து விவசாயம் பண்ணுற விவசாயிகள் பார்த்திங்கன்னா உளுந்தோட வயது காலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சிலேருந்து ஒரு எண்பது நாள். இடையில நீங்கள் ஒரு தண்ணி ரெண்டு தண்ணி வைக்கிறீங்கன்னா அது இன்னும் ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அதனோட வயதுன்னு பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி டு ஒரு எண்பது நாள் தான் அதனோட வயது. அதேமாதிரி உளுந்து விவசாயம் பண்ணுறது நம்ம வந்து அதிக மகசூல் பெற்றாதான் நம்ம அந்த உளுந்து விவசாயம் பண்ணுறதுக்கு விவசாயிகளுக்கு அதிகப்படியான லாபம் தர்றதும் அந்த உளுந்து விவசாயம்தான். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நான் சொல்கிற இந்த தொழில்நுட்பத்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு ஏக்கருக்கு எட்டுலேருந்து பத்து மூட்டை நீங்கள் அறுவடை பண்ணிடலாம். இப்போ உளுந்து நீங்கள் விதை விதைக்க போகிறீங்கன்னா ஒரு ஏக்கருக்கான விதையின் அளவு எட்டு டு பத்து கிலோ. அந்த எட்டு டு பத்து கிலோவை சில விவசாயிகள் விதைச்சிட்டு தண்ணீர் வைப்பாங்க. சில பேர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அதை விதைப்பாங்க. ரெண்டு பேருமே என்ன செய்யணும்னா விதை நேர்த்தி கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். இந்த விதை நேர்த்தி பண்ணுறதுனால வேர்கள் முடித்து அந்த வேர்களால் ஏற்படும் நோய்கள் பிரச்சனை, பூச்சி பிரச்சனை, புழுக்கள் பிரச்சனை, அதுமாரி இந்த வாடல் நோய், அதுமாரி முளைப்பு திறன் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நீங்கள் ஆரம்பத்திலே கட் கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதனால் விதை நேர்த்தி மிகவும் அவசியங்க. சரி, விதை நேர்த்தி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. கார்பன் டை ஆக்சைடு மேங்கோசோப் அந்த பவுட்ரு வந்து ஒரு கிலோவுக்கு ரெண்டு கிராம்ன்ற வீதம் அந்த பவுட்ரு எடுத்திங்கன்னா அது நல்ல பச்சை கலராக இருக்கும்.
அதை நீங்கள் உளுந்து மேலே போட்டாலே நல்லா ஒட்டிக்கும். அவ்வளோ சீக்கிரம் உங்கள் கையில் ஒட்டிக்கிட்டாலே அது சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரம் போகாது. அந்த மருந்து ஒரு கிலோவுக்கு ரெண்டு கிராம்ன்ற வீதத்தில் நீங்கள் ஊற வைக்கிற விவசாயிகளாக இருந்தால் முதல்ல ஊற வச்சு விதைக்க போகிறீங்க இல்லையா, அப்போ கொட்டி கலந்துட்டு அப்படியே விதைச்சிக்கலாம். இல்லை விதைச்சிட்டு தண்ணி வைக்க போகிறோம் அப்படின்ற விவசாயிகள் விதைக்கிறதுக்கு முன்னாடி அந்த விதை மேலே இந்த இதை தெளிச்சுட்டு கலந்து விட்டுட்டு தெளிச்சிங்க, நல்லா வந்து ஒட்டிக்கும். அவ்வளோ சீக்கிரம் அது வந்து அந்த விதைகளை விட்டு போகாது. அதை மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் விதைய விதைச்சிடுங்க. அதே மாதிரி விதைச்சிட்டு முதல் அதுக்கு வந்து நம்ம உளுந்து பயிர் விதைச்சி ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே அதுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலைகளை அரித்து திங்கிற புழுக்கள், அந்த புழுக்களோட தொல்லைகள் வந்து இருக்கும். அது என்ன செய்யும்னா இலைகளையும் அரிச்சிடும், அந்த தண்டுகளையும் அரித்து தின்னுடும். அதுக்கு நீங்கள் ஒரு பதினஞ்சு நாளுக்கு மேலே நீங்கள் முதல் மருந்தை நீங்கள் அடிக்கணும். நீங்கள் போய் வயலில் பார்த்தீங்கன்னா இலைகள்லாம் ஓட்டை போட்டிருக்கும். அப்பயே நீங்கள் புரிஞ்சுக்கணும் அந்த புழுக்களோட தொல்லை, இந்த பச்சை புழுக்களோட தொல்லை வந்து இருக்குது அப்படின்னு. அதுக்கு வந்து நம்ம முதல் மருந்து முதல் மருந்து என்ன அடிக்கலாம்னா, நான் விலை கம்மியாகவும் அளவுகளை வந்து நான் ஏக்கர் கணக்குக்கு சொல்லியிருக்கேன். சில விவசாயிகள் வந்து ஏக்கருக்கு ஏழு டேங்க் அடிக்கிறீங்க, சில விவசாயிகள் பத்து டேங்க் அடிக்கிறீங்க. ஏழு டேங்க் அடிக்கிற விவசாயிகள் ஏழு டேங்க் இந்த நான் மருந்தை கலந்துங்க. பத்து டேங்க் அடிக்கிறவங்க பத்து டேங்க் கலந்துங்க. ஆனால் பத்து டேங்க் வரைக்கும் இந்த மருந்துகளை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதுக்கு மேலே பயன்படுத்தினீங்கன்னா மருந்துகளோட வீரியம் குறைஞ்சிரும். பத்து டேங்க் வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கு பத்து. சில விவசாயிகள் ஏழு டேங்க் அடிக்கலாம், தப்பு இல்லை. ஏழு டு பத்து டேங்க் அடிச்சிருங்க. இப்போ மருந்து என்னன்னு பார்ப்போம். முதல் மருந்து Profenofos cyper forty percentage plus cypermethrin four percentage E C ஃபார்மெட்டில் வரும். இது வந்து ஏக்கருக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல். இதனோட emamectin benzoate five percentage S G அப்படின்னு வரும். இது ஏக்கருக்கு ஐம்பது கிராம். இதனோட thiamethoxam twenty five W G percentage, இது வந்து நூறு கிராம் ஏக்கருக்கு. இதனோட என்பிகே அதாங்க ஆல் நைன்டீன், இது வந்து இந்த பவுடர் வந்து இரநூத்தி ஐம்பது கிராம். இந்த நாலு மருந்தையும் ஏக்கருக்கு தான் நான் சொல்லியிருக்கேன் அளவை கலந்து முதல் மருந்தாக கொடுங்க.
பூச்சி புழுக்களோட தொல்லைகளை வந்து ப்ரொப்பனபாஸ் சைபரும் இமாமெக்டின் பென்சினும் கண்ட்ரோல் பண்ணிடும். தயாமத்தக்சன் எது எதுக்கு தரோன்னா, சாறு உறிஞ்சிகள் பூச்சிகள் வந்து உட்காந்துக்கிட்டு செடியில் அப்படியே ஈ மாரி அந்த புள்ளி ஈ மாரி இருக்கும். அது என்ன பண்ணும், பயிரை வளர விடாது. அது வேரில் உட்காந்துக்கிட்டு அந்த கருப்பு இந்த ஈ மாரி இருக்கும், அப்படியே சின்ன சின்னதாக நச்சு இதாக இருக்கும், உட்காந்துக்கிட்டு பயிரை உறிஞ்சி எடுக்கும். என்பிகே ஆல் நைன்டீன் உங்களுக்கு தெரியும். இது வந்து பயிர்களோட வளர்ச்சி. இதை கொடுத்துட்டாலே பயிர்கள் நல்லா தப தபன்னு கிளம்பி நல்லா பயிர்கள் வளர்ச்சிக்கு வந்துடும். பூச்சி புழுக்கள் தொல்லையை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். இதை முதல் மருந்தாக கொடுத்துடுங்க. இதை கொடுத்து ரெண்டாவது மருந்து நம்ம எப்போ கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூ வந்து எடுக்கும். அந்த பூ எடுக்கும் போது பார்த்திங்கன்னா ஒத்த சங்கு வைக்கும், அப்படியே மஞ்சளாக ஒத்த சங்கு வைக்கும். அந்த டைமில் தான். அப்போ வந்து என்ன பிரச்சனை வரும்னா, புரோட்டோனியா புழு அது என்ன செய்யும்னா இலைகளையும் திங்கும், பூக்களையும் வைக்கிற பூ வந்து பார்த்திங்கன்னா பூக்களையும் அது இது பண்ணும். உங்களுக்கு நல்லா தெரியும், வச்ச பூ பார்த்திங்கன்னா மக்கிய நாள் பார்த்திங்கன்னா அப்படியே கருவி கொட்டும். அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். அப்போ வந்து துருநோய், அந்த சாம்பல் நோய், இந்த பிரச்சனைகள்லாம் வரும். இதுக்கெல்லாம் சேர்த்து தான் நம்ம ரெண்டாவது மருந்து நம்ம கொடுக்க போகிறோம். ரெண்டாவது மருந்து என்ன கொடுக்க போகிறோம்னா, நவலோரான் டென் பர்சன்டேஜ் ஈசி. இது வந்து ஏக்கருக்கு இரநூத்தம்பது எம்எல். இந்த நவலோரான் வந்து கொடுக்கறதுனால பயிர்கள் நல்ல பச்சையும் எடுக்கும். இந்த பூ இலைகளை திங்கிற புழுக்களை திறம்பட கட்டுப்படும் கட்டுப்படுத்தும். உங்கள் ஏரியாவில் கூட தெரியும், ரீமான் அப்படின்னு வந்திருக்கும். இது ஒரு கம்பெனி, இண்டோஃபில்ல வர்றது. அந்த மாதிரி நவலோரான் டென் பர்சன்டேஜ் ஈஸியில் என்ன மருந்து கிடைச்சாலும் அடிங்க. அது ரீமானில் எந்த மருந்து கிடைச்சாலும் அடிக்கலாம். இது வந்து ஏக்கருக்கு இரநூத்தம்பது எம்எல். இதனோட இமாமெட்டின் பெஞ்சோயேட் இது வந்து நூறு கிராம் ஏக்கருக்கு. இதோட carbendazim twelve percentage plus mancozeb sixty three percentage W P இந்த பவுடரை ஒரு கால் கிலோ. இதனோட போரான் நூறு கிராம். இது எல்லாமே ஏக்கருக்கு தான். இப்போ நவலோரான் கொடுக்கறதுனால இந்த பூ பிஞ்சி அந்த பூ இலைகள் திங்கிற புழுக்களை கண்ட்ரோல் பண்ணும். இமாமெட்டின் பெஞ்சோயேட் கொடுக்கறதுனால காய்கள் திங்கிற புழுக்களை வந்து திறம்பட கட்டுப்படுத்தும். கார்பன் டை ஆக்சைடு மேங்கோசப் கொடுக்கறது எதுக்குனால இந்த சாம்பல் நோய், துரு நோய், இந்த மாதிரி நோய்கள் வர்றதை அது கண்ட்ரோல் பண்ணிடும்.
போரான் எதுக்கு கொடுக்குறோன்னா, உங்களுக்கு பூக்கள் வந்து நல்லா எடுக்குங்க. பூக்கள் வந்து தப தபன்னு எடுக்கும். நீங்கள் போரான் கொடுத்தாலே தெரியும், போரான் கொடுத்த விவசாயிகளை பற்றி தெரியும். பூ நல்லா எடுக்கும், வச்ச பூ கொட்டாது, காய்கள் நல்லா திரட்சியாக வரும், மணிகள் நல்லா திரட்சியாக இருக்கும். அதனால் நான் சொன்ன அளவுகளை பயன்படுத்தி கொடுங்க. அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது மருந்து. மூன்றாவது மருந்து எப்போ கொடுக்குறேன்னா, நீங்கள் இந்த பூவுக்கு மருந்து கொடுத்தீங்களே, இது கொடுத்து ஒரு பதினஞ்சு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அடுத்தது மூன்றாவது மருந்து நம்ம கொடுக்க போகிறோம். இதுதான் கடைசி மருந்து. இந்த இந்த டைமில் என்னென்ன பிரச்சனை வரும்னா, பூ வச்சதெல்லாம் பிஞ்சுகள் வச்சுருக்கும், பிஞ்சுகள்லாம் காய்களாக மாறுற டைமாக இருக்கும். இந்த நேரத்தில் காய்களை துளைக்கிற அந்த புழுக்களோட தொல்லை இருக்கும். அடுத்தது சாம்பல் நோய், மஞ்சள் நோய், இந்த அடி சாம்பல் சொல்லுவாங்க அந்த நோய், மஞ்சள் அப்படியே இலைகள் வந்து மஞ்சள் மஞ்சளாக போயிட்டுருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து வரும். அப்போ இந்த மாதிரி நேரத்தில் நம்ம மூன்றாவது மருந்து என்ன கொடுக்கறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து மூன்றாவது வந்து வந்து கோரஜன். கோரஜன் உங்களுக்கு தெரியும், கோரஜன் டெக்னிக்கல். இது வந்து நாற்பது எம்எல் ஒரு ஏக்கருக்கு. இதை அளவுகளை மாற்றி கொடுத்துடாதீங்க. ஏன்னா கோரஜன் அதிகமாக கொடுத்தீங்கன்னா செடி மரத்துரும், புரியுதுங்களா? அதனால் கடைக்காரங்க கொடுக்குறாங்க, அதனால் சரி கொஞ்சம் சேர்த்து வாங்கி அடித்து பார்ப்போம் நாற்பதுக்கு அப்படின்னு நினச்சிலாம் அடிக்காதீங்க. நாற்பது எம்எல்ன்றதே போதுமானது. இந்த மாதிரி கொடுக்கறதுனால செடிகளுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. அதுக்காக சொல்ல வரேன். கோரஜன் வந்து ஒரு நாற்பது எம்எல், இதனோட ப்ரொப்பனபாஸ் சைபர் ஒரு நூற்றி ஐம்பது எம்எல், இதனோட எம் ஃபார்ட்டி ஃபைவ் இரநூத்தம்பது கிராம், இதனோட பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு இரநூத்தம்பது கிராம். நான் சொன்ன எல்லா அளவுகளுமே ஏக்கருக்கு தான். ஏக்கருக்கு நீங்கள் ஆறு டேங்க் அடித்தாலும் சரி, பத்து டேங்க் அடித்தாலும் சரி, ஏழு டேங்க் அடித்தாலும் சரி, ஆனால் பத்து டேங்க்கு மேலே அடிக்காதீங்க. இந்த மருந்துகள் நான் சொல்கிறது பத்து டேங்கு தான். இப்போ கோரஜன் டெக்னிக்கல் கொடுக்கறதுனால பூக்கள் கொட்டாது. அதேமாரி அந்த கா காயை துளைக்கும்ல, அந்த மறுக்கா புழுன்னு சொல்லுவாங்க, அந்த மறுக்கா புழுவோட தொந்தரவு இருக்காது. அதுமாதிரி ப்ரொப்பனபாஸ் சைப்பர் கொடுக்குறதுனால பூச்சி புழுக்கள் தொல்லை, பூச்சி புழுக்களை அழிக்கும். அதனால தான் ப்ரொப்பனபாஸ் சைப்பர் தரோம். எம் ஃபார்ட்டி ஃபைவ் தர்றது அந்த மஞ்சள் நோய் வருதில்ல, அடி சாம்பல் நோய், மஞ்சள் நோய், இந்தமாரி நோய்களுக்காக நம்ம எம் ஃபார்ட்டி ஃபைவ் கலந்து கொடுக்குறோம். பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு அது சில விவசாயிகளுக்கு தெரியும், சில விவசாயிகளுக்கு தெரியும். அது ஒன்றும் இல்லைங்க, பொட்டாசியம் நைட்ரேட் அந்த மருந்து தான். இது கொடுக்கறதுனால காய்கள் நல்லா வால்ப்பாக வரும்.
காய்கள் வைக்கிற காய்கள் வந்து நல்ல எடை கொடுக்கும், உங்களுக்கு நல்ல வால்ப்பு கொடுக்கும், பூவும் நல்லா எடுக்கும். பொட்டாஷ் கொடுத்தா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நல்ல மகசூல் எடுத்து கொடுக்கும். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.